பிரபஞ்சத்தில் பூமியை தவிர வேறொரு இடத்தில் உயிர்கள் வாழ்வதற்கான சாத்தியம் இருக்குமா? நம் ஆய்வுக்குட்பட்ட பிரபஞ்ச பகுதிகளில் 1000 கோடிக்கும் அதிகமான நட்சத்திரங்கள் இருப்பதாக மதிப்பிடப்பட்டுள்ளன. அத்தனை நட்சத்திரங்களும் பல கிரகங்களை கொண்டது. ஆக இந்த பெரும் பிரபஞ்சத்தில் எங்கோ உயிரினங்கள் வாழ்ந்து கொண்டிருப்பதற்கான சாத்தியங்கள் அதிகம்தான். நாம் பூமியை உற்று கவனித்தால் உயிர்கள் உருவாவது எப்படி என்பது தெரியும். உயிர் உருவாகி வளர்வதற்கு பல காரணிகள் பொருந்தி வர வேண்டும். பில்லியன் கணக்கான ஆண்டுகளாக தொடர்ச்சியாக பூமியை ஆசீர்வதிக்கும் சூரிய ஒளிதான் நிலையான சூழலுக்கு காரணம். சரியான தொலைவில் பூமி சுற்றுவதும் தண்ணீர் இருப்பும் உயிர்கள் வாழ முக்கிய காரணமாக இருக்கிறது. நட்சத்திரத்தை சுற்றியுள்ள பகுதியில் எங்கு உயிர்கள் உருவாகுமோ அதுவே வாழ்விடம். நம் பிரபஞ்சத்திலும் பால்வெளியிலும் மில்லியன் கணக்கான அல்லது பில்லியன் கணக்கான வாழ்விடங்கள் கூட இருக்கலாம். வெகு தூரத்தில் இருக்கும் சில கிரகங்களில் வாழ்விடங்களுக்கான சாத்தியங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. பூமியை விடவும் அங்கெல்லாம் சிறப்பான வாழ்நிலை இருக்கலாம் எனவும் கருதப்படுகிறது. ஆனால் அங்கெல்லாம் உயிர்கள் இருக்கிறதா என்பதை பற்றி எந்த தரவுகளும் இல்லை. அவற்றை ஆய்வு செய்ய முடியாத தூரத்தில் அக்கிரகங்கள் இருக்கின்றன. James Webb தொலைநோக்கி புறக்கோள் வளிமண்டலங்களில் உயிர்கள் இருப்பதற்கான அறிகுறிகளை தேடிக்கொண்டிருக்கிறது. 2026ஆம் ஆண்டில் நட்சத்திரங்களுக்கு முன்னால் நகரும் கிரகங்களை பிளாட்டோ தொலைநோக்கி ஆய்வு செய்ய இருக்கிறது. சிலி நாட்டில் உலகில் மிகப்பெரிய டெலஸ்கோப் விரைவில் செயல்படவிருக்கிறது. மிகப்பெரிய தொலைநோக்கிகளால் புறக்கோள்களில் வாழ்வதற்கான இடங்களை கண்டுபிடிக்க முடியும் என்று வானியலாளர்கள் நம்புகின்றனர். நமது சூரிய குடும்பத்துக்குள்ளும் கூட பிற பகுதிகளில் உயிர்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கலாம். ஜூபிட்டரின் ஒரு நிலவான யூரோப்பாவும் சனிக்கோளின் நிலவான என்செலடஸும் அந்த ஆய்வில் முக்கிய இடம் பிடித்துள்ளன. செவ்வாய் கிரகத்திலும் உயிர்கள் வாழ வாய்ப்பிருப்பதாகவே கருதப்படுகிறது.